ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பீர்க்கங்காய் இருந்துச்சு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் இருந்துச்சு. இதை வச்சு ஒரு சூப்பரான ஒரு டிஷ் செய்யலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். இன்றைக்கி ரெண்டும் சேர்த்து வச்சு பீர்க்கங்காய் கடையல் தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு பேனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி நல்லா பெரிய தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போது கத்திரிக்காவை ஆட் பண்ண போகிறோம்.
தக்காளி வதங்கும் போது எடுத்து வச்சுருக்க பீர்க்கங்காயும் ஆட் பண்ணிக்கிறேன். உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது காரத்திற்கு பச்சை மிளகா போட்டால் நல்லாயிருக்கும். ஃப்ளேவருக்காக ஒரு 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்திற்கு பச்சை மிளகா போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் காரம் மிளகாய் பொடி காரம் ரெண்டும் சேர்த்து சூப்பராக இருக்கும். இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி, அதாவது இந்த கத்திரிக்காவும் பீர்க்கங்காய் தக்காளி எல்லாம் வேகணும் இல்லையா, அதுக்காக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ப்ரெஷர் குக்கராக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 2 விசில் வச்சிட்டிங்கன்னா அது நல்லா வெந்துடும். இப்போது நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். மேஷர் எடுத்து நம்ம மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை பருப்பு கடையிறத வச்சு நம்ம மற்ற வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து இப்படி மேஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து சாதத்தோடு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக அப்பளம் கூட தொட்டு சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி தோசை கூட சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.